இன்றைய பதிவுகள் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Epic Monkeys proudly presents Sa Re Ga Ma Pa Little Champs நட்சத்திரங்களின் Germany tour 2024.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். காசா போர் நிறுத்த பேச்சில் தொடர்ந்தும் இழுபறி நிலை காணப்படுகின்றது. ரபா மீதான தாக்குதலுக்கு திகதி வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இதை தாண்டி இஸ்ரேலிய இந்த தாக்குதலில் ஹமாஸ் தலைவருடைய 3 பிள்ளைகள் பலியாகி இருக்கின்றார்கள். இவை சார்ந்து பார்ப்போம். கெய்ரோவில் இடம்பெற்று வரும் பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள போர் நிறுத்த முன்மொழிவு ஒன்றை ஹமாஸ் நிராகரித்ததாக அந்த அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ள நிலையில், காசாவில் இடம்பெயர்ந்த மக்களின் கடைசி அடைக்கலமாக உள்ள ரபா மீதான படையெடுப்புக்கு திகதி வந்து நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். கெய்ரோவில் இடம்பெறும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் தனது பிரதிநிதிகளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அனுப்பியதோடு அதில் கட்டார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தர்களுடன் அமெரிக்க உளவு பிரிவான CIA தலைவர் வில்லியம் பேரன்ஸும் பங்கேற்றிருந்தார். இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியான அமெரிக்காவின் அழுத்தம் அதிகரித்திருக்கின்ற நிலையில் பேரன்சியின் பங்கேற்பு இடம்பெற்றிருப்பதோடு காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பது மற்றும் பாலஸ்தீன மக்களுக்கு உதவிகளை செல்வதை அனுமதிப்பது போன்ற விவகாரங்களில் இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய அவதானம் செலுத்தப்பட்டிருந்தது. எனினும் மூத்த ஹமாஸ் அதிகாரியான அலி பராகா ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு கூறியது, எகிப்து தரப்பின் எமக்கு வழங்கிய இஸ்ரேலின் புதிய முன்மொழிவுகளை நாம் நிராகரித்தோம். அரசியல் குழு கூடி இது பற்றி தீர்மானிக்கும். பேச்சுவார்த்தைகளில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் மற்றொரு ஹமாஸ் அதிகாரி ராய்டர்ஸுக்கு சொல்லியிருந்தார். ஆக்கிரமிப்பாளர்களின் முடிவில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்பதோடு கெய்ரோ பேச்சுவார்த்தைகளில் புதிதாக எதுவும் இடம்பெறவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த குறிப்பிடப்பட்ட முன்மொழிவுகள் பற்றிய விவரங்கள் வெளியாகப்படவில்லை. மறுபுறம் தெற்கு காசாவின் சில பகுதிகளில் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் வெளியேறிய நிலையில் கெய்ரோ பேச்சுவார்த்தைகளில் விரிவான அறிக்கை ஒன்று எமக்கு கிடைத்திருப்பதாக நெத்தன்யாகு சொல்லியிருந்தார். அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் ஹமாஸுக்கு எதிரான முதன்மையான, அதாவது முழுமையான வெற்றி ஒன்றை அடையும் எமது முதன்மையான மற்றும் முக்கியமான இலக்கை அடைவதற்கு நாம் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றோம் என்று நெத்தன்யாகு தெரிவித்திருந்தார். இந்த வெற்றிக்கு ரபாவுக்குள் நுழைய வேண்டியிருப்பதோடு அங்குள்ள பயங்கரவாத படைப்பிரிவுகளை அழிக்க வேண்டியுள்ளது. அது நடக்கும், அதற்கு திகதி ஒன்று உள்ளது என்று குறிப்பிட்ட அவர் அந்த திகதி பற்றி விபரத்தை வெளியிடவில்லை. இஸ்ரேலின் உக்ர தாக்குதல்களில் தமது வீடு தரைமட்டமாக்கப்பட்ட காசா மக்களுக்கான கடைசி அடைக்கலமாகவே ரபா உள்ளது. இது ஹமாஸ் படை பிரிவுகளின் கடைசி அரணாக இருப்பதாக இஸ்ரேல் சந்தேகம் வெளியிட்டு வருகிறது. நீர், உணவு மற்றும் தற்காலிக தங்குமிடங்களின் பற்றாக்குறைக்கு மத்தியில் காசாவின் தென்முனையில் இருக்கின்ற ரபாவில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் நிரம்பி வழிகின்றார்கள். ரபா மீதான படையெடுப்புக்கு பாரிய அழிவு மற்றும் உயிர் சேதங்கள் ஏற்படும் என்று உலக நாடுகள் எச்சரித்து வருகின்றன. எகிப்து, பிரான்ஸ் மற்றும் ஜோர்தான் தலைவர்கள் கூட்டு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார்கள். அதாவது ரபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பிராந்தியத்தில் பதற்றத்தை தூண்டும் என்றும் எச்சரித்துள்ளார். ரபா மீதான படையெடுப்பை அமெரிக்கா எதிர்த்து வருகிறது. இந்த நிலையில ரபாவில் இருந்து பலஸ்தீனர்களை வெளியேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய இஸ்ரேல் 40,000 கூடாரங்களை வாங்கியிருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஏபி செய்தி நிறுவனம் சொல்லுகிறது. ரபா விவகாரம் தொடர்பில் அமெரிக்காவுக்கு புதிதாக எந்த அறிவித்தலும் வழங்கப்படவில்லை என்றும் நெத்தன்யாகுவின் அறிவிப்பு குறித்து அமெரிக்க ராஜாங்க திணைக்கள பேச்சாளர் மத்தியூ மில்லர் இதை சொல்லியிருக்கிறார். ரபா மீதான முழு அளவான படையெடுப்பு அங்குள்ள பொதுமக்களுக்கு பெரும் தீங்காக அமையும் என்பதோடு கடைசியில இஸ்ரேல் பாதுகாப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இஸ்ரேலுக்கு நாம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம் என்றார். இந்த நிலையில் ரபாவில் இருக்கும் நூற்றுக்கணக்கானவர்கள் இஸ்ரேல் பின்வாங்கிய பகுதிகளில் தமது வீடுகளை நோக்கி திரும்ப ஆரம்பித்துள்ளனர். தள்ளுவண்டி, கழுதை வண்டி, திறந்த வாகனங்கள் மற்றும் கால்நடையாகவும் இந்த மக்கள் பெரும் அழிவை சந்தித்திருக்கும் தமது வீடுகளுக்கு திரும்பி வருகின்றார்கள். இது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை தருகிறது. அழிவுகளை தாங்க முடியாத அளவுக்கு உள்ளன என்று குடியிருப்பாளரான அபுதஜிப் குறிப்பிட்டுள்ளார். நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், அது அழிவடைந்திருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஆடைகளை வெளியே எடுக்க இடிபாடுகளை அகற்றப் போகின்றோம் என்று தெரியும். இஸ்ரேலிய படை கடந்த சில மாதங்களாக நிலை கொண்டிருந்த பகுதிகளிலிருந்து 80க்கும் அதிகமான சடலங்களை மீட்டதாக பாலஸ்தீன மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதோடு நேற்று காலையில் அங்கு பல இடங்களையும் இலக்கு வைத்து உக்ரவான் தாக்குதல்கள் இடம்பெற்றதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வபா கூறியது. தெற்கு காசா நகரான அல் சைதான் பகுதியில் இரு வீடுகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 3 பேர் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்ததாக வபா செய்தியாளர் குறிப்பிட்டார். நகரின் ஏனைய பகுதிகளில் சமகாலத்தில் கொடுமையான பீரங்கி தாக்குதல்களுக்கு இடம்பெற்றன. கடுமையான தாக்குதல் மத்திய காசாவின் டெய்ரர் அல் பலாக்காவில் இடம்பெயர்ந்த மக்கள் வசிக்கும் பாடசாலை ஒன்றை சூழ நடத்தப்பட்ட இந்த பீரங்கி தாக்குதல்களில் மேலும் 2 பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தவிர தெற்கு மற்றும் வடக்கு காசாவிலும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் உக்கிரமடைந்திருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 153 பேர் கொல்லப்பட்டு மேலும் 60 பேர் காயமடைந்திருப்பதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சு வெளியிட்டிருந்த அறிவிப்பில் தெரிவித்தது. இதன்படி அங்கு கொல்லப்பட்ட பாலஸ்தீனிகள் எண்ணிக்கை 33,360 அதிகரித்திருப்பதோடு மேலும் 75,993 பேர் காயமடைந்துள்ளனர். 6 மாதங்களுக்கு மேலாக நீடிக்கின்ற இந்த போரில் குறைந்தது 7,000 பேர் காணாமல் போயிருந்ததோடு இவர்கள் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்திருப்பதாகவும் நம்பப்படுகிறது.
இதையும் தாண்டி காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடரும் நிலையில் இஸ்ரேலின் வான் தாக்குதலில் 3 மகன்கள் கொல்லப்பட்டது போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் தாக்கம் செலுத்தாதது என்று ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெரிவித்தார். கெய்ரோவில் இடம்பெற்று வருகிற இந்த போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்கும் பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நீடித்து வரும் நிலையில் இந்த கொலைகளை இஸ்ரேல் உறுதி செய்திருக்கு. இந்த நிலையில் கட்டாரை தளமாக கொண்ட அல் ஜசீரா தொலைக்காட்சியில் பேசிய கனியே தனது 3 மகன்கள் மற்றும் 4 பேரக்குழந்தைகள் கொல்லப்பட்ட தாக்குதல் ஹமாஸின் நிலைப்பாட்டை மாற்றும் முயற்சி என்று குறிப்பிட்டுள்ளது. இதனால ஹமாஸ் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும் என்று நினைத்தால் அவர்கள் மயக்கத்தில் இருக்கின்றார்கள் என்று அவர் சொன்னார். போர் நிறுத்தத்துக்கான புதிய முன்மொழிவை ஆராய்ந்து வருவதாக ஹமாஸ் குறிப்பிடப்பட்டிருக்கும் நிலையில் இந்த அமைப்பு முன்னோக்கி நகர வேண்டும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியான அமெரிக்கா போர் நிறுத்தம் ஒன்றுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதோடு முற்றுகையில் உள்ள காசாவுக்கு உதவிகள் செல்வதை அதிகரிப்பதற்கும் தெற்கு ரபா நகரான ரபா மீது திட்டமிடப்பட்டிருக்கும் படையெடுப்பை கைவிடவும் வலியுறுத்தி வருகிறது. நெதன்யாகு போரை கையாளும் விதம் தவறாக இருப்பதாக கடந்த செவ்வாய்க்கிழமையன்று வழங்கிய தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் ஜோ பைடன் குறிப்பிட்டிருந்தார். பின்னர் இஸ்ரேல் காசாவுக்கு போதுமான உதவிகளை அனுமதிக்கவில்லை என்று அவர் கடந்த புதனன்று குற்றம் சாட்டியிருந்தார். போர் நிறுத்த அழைப்புக்கு மத்தியிலும் காசா மீது இஸ்ரேல் நேற்றைய தினம் உக்ர தாக்குதல் நடத்தியதோடு குறிப்பாக தெற்கில் அது தீவிரமாக இருந்ததாக அங்கிருந்து வந்த செய்திகள் சொல்லியிருந்தன. வடக்கு காசாவின் அல்சட்டி அகதி முகாமில் வைத்து குடும்பத்தினர் பயணித்த கார் ஒன்றை இலக்கு வைத்து கடந்த புதனன்று இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலிலேயே கட்டாரை தளமாக கொண்ட ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் ஹனிகேவின் மகன்கள் மற்றும் பேரக்குழந்தைகள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு இலக்கான கார் உருக்குலைந்திருப்பதையும் அதனை பலஸ்தீனியர்கள் பார்வையிடுவதையும் காட்டும் புகைப்படங்கள் எல்லாம் AFP செய்தி நிறுவனத்தில் வெளியாகியிருந்தது. ஹாசிம், அமீர் மற்றும் முகமது ஆகிய தனது 3 மகன்கள் மற்றும் பேரக்குழந்தைகள் அவர்கள் சென்ற கார் தாக்கப்பட்டதில் உயர் தியாகம் செய்துள்ளனர் என்று கனிகே குறிப்பிட்டார். இந்த செய்தி கேள்விப்பட்ட விரைவில் அவர் கருத்து தெரிவிக்கும் போது ஹமாஸ் தலைவர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்களை இலக்கு வைப்பதன் மூலம் எமது மக்களின் உறுதியை நிலை குறைக்க குலைக்க முடியும் என்று ஆக்கிரமிப்பாளர்கள் நம்புகின்றார்கள் என்றார். கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வெடித்த காசா போரில் இதுவரை கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை தற்போது 35,500 தாண்டியுள்ளது. இதில் 70% அதிகமானவர்கள் சிறுவர்கள் மற்றும் பெண்கள். அமெரிக்காவில் எகிப்து மற்றும் கட்டாரில் மத்தியஸ்தர்களாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் நீடித்து வருகிறது. டோஹாவில் உள்ள ஹமாஸ் பேச்சாளர் ஹொசாம் பத்ரான் AFP செய்தி நிறுவனத்துக்கு கூறியது, முன்வைக்கப்பட்டிருக்கும் முன்மொழிவை ஹமாஸ் ஆராய்ந்து வருகிறது, இதற்கு இன்னும் பதிலளிக்கவில்லை என்ற விடயத்தை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். பரந்தளவிலான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கான ஆரம்ப புள்ளி ஒன்றுக்காக குறுகிய எதிர்காலத்தில் பாலஸ்தீன நாடு ஒன்றை அங்கீகரிப்பது குறித்து உறுதி அளித்திருக்கும் பல மேற்கத்திய நாடுகள் ஆஸ்திரேலியா, அயர்லாந்து, ஸ்பெயினும் அதில் உள்ளது என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.